நீங்கள் இப்போ தான் டிகிரி முடிக்கிறீங்களா? 2024 டிகிரி முடித்தவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் வந்து அடிக்க போகுது. கிட்டத்தட்ட 11 லட்ச ரூபா சம்பளம் வந்து கிடைக்க போகுது. டிசிஎஸ் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இது எந்த மாதிரியான வேக்கன்சி அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுவும் ஃப்ரெஷருக்கு வந்து 11 லட்சம் வரைய வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து 2024 நீங்கள் வந்து டிகிரி முடிக்கிறீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு டிகிரி முடித்தா போதும், இந்த சம்பளம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வாங்க முடியும். இப்போ அவங்க சொல்லியிருந்த டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து அப்ளை பண்ணி இந்த சேலரி அப்படிங்கிறது வாங்கலாம். அவங்க வைக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பாஸ் பண்ண வேண்டியிருக்கும். சுமார் 6 லட்சம் ஊழியர்களை கொண்ட டிசிஎஸ்லேருந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. இந்தியாவில் மிகப்பெரிய ஐடி நிறுவனமான டிசிஎஸ் வந்து 2024ஆம் ஆண்டிற்கான off campus drive அப்படிங்கிறத வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதற்கான லிங்க் அப்படிங்கிறது தற்பொழுது வந்து எனபிள் ஆகிருக்கு. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு வேலை கிடச்சிச்சு அப்படின்னா அதிகபட்சமாக வந்து மாதத்துக்கு 11 லட்சம் வரைய உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து கிடைக்கும். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இன்னும் டீட்டெயில்டாகவே சொல்லியிருக்காங்க. 2024 டிகிரி முடிக்கக்கூடிய ஃப்ரெஷர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படிங்கிறது மார்ச் 29ஆம் தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய இளம் பொறியியல் பட்டதாரிகள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து எனி டிகிரி படித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகிருக்கு. இது வந்து டிசிஎஸ் நிறுவனம் பட்டம் பெற்று கல்லூரியை விட்டு வெளியேறும் பட்டதாரிகளிடையே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து காலேஜ் முடித்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வேலை தேடுறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஆன்லைனில் நிறைய ஜாப் தேடுவாங்க. அதில் ஒரு முக்கியமான ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் தான். அதே மாதிரி இந்த டிசிஎஸில் நிறைய விதமாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். தனித்தனியாக வந்து செலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. டிசிஎஸ் வந்து மும்பை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஐடி நிறுவனம். இந்த ஐடி நிறுவனத்தில் உங்களுக்கு நிஞ்சா, டிஜிட்டல் மற்றும் பிரைம் ஆகிய 3 பிரிவுகளில் பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் வந்து கல்லூரி மாணவர்களை வந்து தேர்வு பண்ணுறாங்க. பட்டதாரிகளை தேர்வு செய்ய இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வருடா வருடம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்ளை பண்ணுவாங்க, சில பேர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து எல்லா விதமான மாணவர்களுமே தேர்வு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸாம்ஸ் தான் இந்த 3 விதமான எக்ஸாம்ஸ்: நிஞ்சா, டிஜிட்டல், பிரைம். இந்த மூணுத்தில் வந்து தற்பொழுது வந்து வித்தியாசம் என்னென்ன அப்படிங்கிறதே வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 3 பிரிவுக்கும் இருக்கும் முக்கியமான வித்தியாசம் சம்பளம் தான். நிஞ்சா பிரிவில் தேர்வு செய்யப்படும் பட்டதாரிகளுக்கு ஆண்டிற்கு 3.36 லட்சம் ஊதியமாக வழங்கப்படும். அதே நேரத்தில் டிஜிட்டல் மற்றும் பிரைம் பிரிவுகளில் ஆண்டுக்கு 7 லட்சம் முதல் 9 to 11.5 லட்சம் வரை ஊதியம் வந்து வழங்கப்படுகிறது. இதில் அதிகமாக யாரை கிடைக்குதுன்னு பாருங்கள். அதிகமாக ப்ரைமில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வந்து அதிகமான சம்பளம் இருக்குது. 9லேருந்து 11 லட்சம் வரைய அவங்க வந்து சம்பளம் வாங்க முடியும். இதே டிஜிட்டல் பார்க்கும் பொழுது 7 லட்ச ரூபா வரைய சம்பளம் வந்து கிடைக்கிது.
இதுவே வந்து நீங்கள் நிஞ்சா பார்க்கும் பொழுது 3.36 லட்சம் வரைய சம்பளம் வந்து கிடைக்குது. இது வந்து சிடிசி ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த சேலரி சொல்லியிருக்காங்க. இதில் பிஎஃப், டேக்ஸு, ப்ரொஃபஷனல் டேக்ஸு எல்லாமே வந்து போக பேலன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கையில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து ஏறும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் நிறுவனத்தின் டிசம்பர் காலாண்டு முடிவில் படி தொடர்ச்சியாக இரண்டாவது காலாண்டாக மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மூன்றாவது காலாண்டில் நிறுவனத்தின் ஊழியர்களின் எண்ணிக்கை 5680 வந்து குறைஞ்சு 6,03,305 பேர் வந்து மொத்தமாக வந்து இருக்காங்க. இந்த ஆட்கள் தேவைப்படுறதுனால வந்து இதுலேயும் சேர்த்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து எடுக்க போகிறாங்க. இந்த வேலையில் வந்து பணியாளர் வெளியேற்ற விகிதம் எனப்படும் அட்ரிஷன்ஸ் ரேட் அப்படிங்கிறது 13.3% குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் டிசிஎஸ் வந்து அதிகமான ஆட்களை வந்து தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து மார்ச் காலாண்டு முடிவில் அடுத்த சில நாட்கள் உங்களுக்கு வந்து வெளியாகும். அதுலேயும் நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். வேக்கன்சி கண்டிப்பாக வந்து அதிகமாக தான் இருக்கும். இதே மாதிரி 2024ஆம் ஆண்டு பிடெக், பிஇ, எம்சிஏ, எம்எஸ்சி மற்றும் எம்எஸ் படிப்பு முடித்த மாணவரிடமிருந்து விண்ணப்பங்களை கோரியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து கடைசி நாள், ரொம்ப ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த என்கியூடிஎம் சொல்லக்கூடிய தேர்வு அப்படிங்கிறது ஏப்ரல் 26ஆம் தேதி வந்து நடத்த போகிறாங்க. ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு நடத்த போகிறாங்க. தேர்வு முடிவுகளை பொறுத்து வந்து 3 பிரிவுகளில் உங்களுக்கு வந்து இடம் வந்து ஒதுக்கப்படும். இதுக்கு விண்ணப்பிக்க முக்கியமான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி படிப்பில் முழு காலமும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 60% மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும், அல்லது 6 சிஜிபிஏ நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். எந்த படிப்பிலும் தேர்ச்சி பெறாத நிலை, எந்த பாடத்திலும் தேர்ச்சி பெறாத நிலை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செமஸ்டர் வந்து வச்சுருக்காங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து அரியர் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்க மாட்டாங்க. மேலும் வந்து படிப்பை நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் முடித்திருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஒரு டைம் பீரியட் வச்சுருப்பாங்க, அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி முடிக்கலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. இதையும் நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்க்கணும். அதிகபட்சம் 2 ஆண்டு வரை வந்து பணி அனுபவம் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து 2 வருஷம் வரை இருக்கலாம். 18 வயது முதல் 28 வயது வரை இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். 2 வருட இடைவெளி உள்ள விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பிக்கலாம். பார்த்துக்கோங்க, இதெல்லாமே இருக்குது. இந்த மாதிரி தகுதி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து விண்ணப்பிப்பதற்கு லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஷார்ட் டியூரேஷன் தான் இருக்குது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி வந்து 3 விதமாக ஆட்கள் வந்து தேர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன எலிஜிபிலிட்டியில் வர்றீங்களோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுங்கள். 11 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா சேலரி வாங்குங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் போனதான். பாய்.